வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 60வது நாள் ஆயிடுச்சு. நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வாமாட்டம் தான் போட்டு தண்ணி குடித்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக மாதுளம்பழம் ஜூஸு, ஒரு 2 வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 5 கேஷ்யூ நட், ஒரு சப்பாத்தி எடுத்திருக்கேன். காலையில் எல்லாருக்குமே வீட்டில் சப்பாத்தி தான். அது கூட வந்து பட்டாணி, ப்ரக்கோலி எல்லாம் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செஞ்ச குருமா. இவ்வளோ தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சா பொட்டுக்கடலை கொஞ்சம் எடுத்துகிட்டு சுக்கு மல்லி தான் எடுத்துக்கிட்டேன். இதில் சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும் தான் போட்டு செய்வேன், காஃபி பவுடர் சேர்க்கவே மாட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து வீட்டிலேயே செஞ்ச எலுமிச்சம்பழ ஊறுகாய் கொஞ்சம் எடுத்துகிட்டு அது கூட வந்து என்னென்னா பழைய கஞ்சி தான். நேற்று ஆக்கின சோறில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் உப்பும் தயிரும் ஊற்றி நிறைய தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து குடித்தேன். என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து சமைச்சாலும், ரொம்ப டேஸ்ட்டாக சமைச்சாலும் சில நேரம் நானே சமைச்சி நானே சாப்பிட்றது எனக்கு ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி போர் அடிக்கும்போது நான் இந்த சாப்பாடு தான் எடுத்துக்குவேன். எனக்கு இப்படி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே வெஜிடபிள்ஸு, எக்கு, குழம்பு, கூட்டு அப்படிலாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக எப்போயாவது இப்படி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈவினிங் கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்தது. அதனால் டின்னரை வந்து கையிலே எடுத்துகிட்டு போயிடலாம், வெளியில் வந்து அந்த சிக்கன் ஷவர்மாவை எப்படியாவது அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவல் தான் எடுத்திருந்தேன். ஊற வச்ச அவலில் வழக்கம் போல் நாட்டு சர்க்கரையும் தேங்காவும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சன்ஃப்ளவர் சீட் தனியாக எடுத்துகிட்டேன். அது சாப்பிடு முச்சல போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பும் போதே 5 மணி பக்கம் ஆயிடுச்சு. வீக்கெண்ட் ஆயிடுச்சுனாலே வந்து அடுத்த வாரத்துக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள் எல்லாத்தையும் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அடுத்த வாரத்தை நம்மளால் ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நாங்கள் வந்த இடம் தான் லூலு. லூலுவில் போய் நமக்கு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போன வாரம் அங்கே உள்ள இன்னொரு கடையில் வந்து ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். வீட்டுக்கு வந்து போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அது சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குதுன்னு. அது ஆக்சுவலாக பெரிய சைஸ் எல்லாம் கரெக்டான சைஸில் தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நம்ம weight loss பண்ணுறோமா, அதனால ஒரு சைஸ் சின்னதாக போச்சு. சரின்னு சொல்லி வந்து அதையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் லூலுக்கு போய் நமக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள் எல்லாத்தையும் தேடி தேடி பார்த்து வாங்கியாச்சு. லூலுவில் வந்து வருஷம் முழுக்கவே சக்கப்பழம் இருக்கும். மலேசியாவிலேருந்து வரும். ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல மணமாக, நல்லா பார்த்தாலே தெரியும் நமக்கு இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நமக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அதை வாங்கிக்கிறது தான். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது 6 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. வர வழியில் தான் வந்து நான் கொண்டு போயிருந்த அவலை சாப்பிட்டுட்டு வந்தேன். குவைத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்தில் இந்த லைட்ஸும் ஒன்று. நைட் டைமில் நம்ம வெளியில் போனோன்னா அந்த ரோட்டில் இருக்கிற லைட்டு வந்து அவ்வளோ வெளிச்சமாக இருக்கும். நைட்டு மாதிரியே தெரியாது, பகல் போலேயே இருக்கும், அவ்வளோ வெளிச்சமாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த நைட் ட்ராவல் பண்ணும்போது அந்த ஸ்ட்ரீட் லைட்லாம் அதை பார்த்துட்டு அப்படியே வருவேன். வீட்டுக்கு வந்தாச்சு, எல்லாத்தையும் எடுத்து வச்சா வெளியில் செம குளிராக, அந்த குளிரில் போயிட்டு வந்ததுக்கு அதுக்கும் சூடாக ஏதாவது குடிக்கலாம் போல் தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பஞ்சாபி சமோசா வாங்கி வச்சுருந்தேன் லூலுவில். அந்த சமோசாவையும் ஒரு சுக்குமல்லியையும் எடுத்து நைட்டு குடித்தேன். இது குடிக்கும்போது ஒரு 8 மணிக்கு பக்கம் இருக்கும்.
நேற்றுக்கு நான் எவ்வளோ நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். 10,000 ஸ்டெப்ஸ் மினிமம் நடக்கணும்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி நடந்துகிட்டே வரேன் இல்லையா? நேற்று வந்து 12,000 ஸ்டெப்ஸ் நடந்தேன். ஏன்னா வீட்டில் இருக்கும்போதே நான் 10,000 கம்ப்ளீட் பண்ணிட்டேன். வெளியில் ஷாப்பிங் போயிட்டு வரும்போது இன்னும் ஒரு 2,000 ஸ்டெப்ஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிது. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, நீங்கள் 10,000 ஸ்டெப்ஸ் எப்படி நடக்கிறீங்க, எப்படி டைம் அதுக்கு வந்து அலோகேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வாக்கிங்க்குன்னு தனியாக ப்ராப்பர் டைம் இந்த டைமில் நடக்கணும் அப்படின்லாம் எந்த டைமுமே செட் பண்ணுறதில்ல. எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ தான் நடக்கிறேன். வீட்டுக்குள்ளே தான் நடக்கிறேன், த்ரெட்மில் எதுவுமே கிடையாது. அன்றைக்கி டேயில் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதே நோட் பண்ணி வச்சாச்சு. 12,000 ஸ்டெப்ஸ் நடந்திருக்கேன். சமைக்காத உணவு ஒரு டைம் எடுத்துக்கிட்டேன். ஆனால் 6 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. அதில் கிராஸ் போட்டிருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். 2.5 லிட்டர் குடிச்சிட்டேன். டே 1 நவம்பர் 27 தான் என்னோடய weight loss ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி என்னோடய weight வந்து 65.9 kg இருந்தது. இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது நேற்றைய வெயிட்டை விட 100 கிராம் weight ஏறி இருந்துச்சு. 3 நாளாக weight குறைஞ்சிட்டே வந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரு 100 கிராம் ஏறி இருக்குது. பரவாயில்ல. இப்படி தான் கொஞ்சம் ஏறும் கொஞ்சம் இறங்கும், இப்படி தான் இருக்கும். வெயிட் லாஸில் வெறும் இறக்கம் மட்டும் இருக்காது, வெயிட் கெயினும் இருக்க தான் செய்யும். பார்த்துக்கலாம்.